வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குவைத்தில் வந்து மங்காஃப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை பற்றி கேட்டாலே எல்லாருக்குமே தெரியும். ஓ, அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குவைத்தில் வந்து மங்காஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடங்க. மங்காஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அங்கே வந்து ஒரு ஆறு மாடி கட்டிடம் இருக்குது. அது வந்து அங்கே வந்து யாரோட கட்டிடம்னா என்பிடிசி அப்படின்னு சொல்லிட்டு என்பிடிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து குரூப் வந்து அந்த கட்டடம் அவங்க தான் அந்த வந்து கட்டிடத்தை வந்து அதோட ஓனர் வந்து கேஜி அப்ரஹாம் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த கட்டிடத்தை வந்து லீஸுக்கு எடுத்து அவர்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளிகள்லாம் அது தங்க தங்க வச்சுருக்கிறாரு, தங்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி எவ்வளோ பேர்னா ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து தங்கியிருக்கிறாங்க அந்த பில்டிங்கில். ஆறு மாடி கட்டிடம். பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு நாலு மணி போல், ஒரு மூன்றரை நாலு மணி போல் ஒரே அலற சத்தம், ஒரே கலைபரமாயிடுச்சு அந்த இடமே. என்னன்னு பார்த்தா ஃபுல்லாக வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி ஃபுல்லாக கரும் புகை, ஆக்ஸ் நெருப்பை விட புகை தான் ரொம்ப ஜாஸ்தி போய் ஃபுல்லாக கீழே இருந்து மாடி வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக புகை, கரும் புகை போக ஆரம்பிச்சிச்சு. என்ன ஆகுதுன்னா போனோன்னே இதில் வந்து ஒரே அலற சத்தம், ஒரு என்ன நடக்குது ஏது என்ன ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா அந்த சிலிண்டர் தான் வெடிச்சிச்சு சமையல் பண்ணுறப்ப அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன ஆகுதுன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் செக்யூரிட்டி ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கரண்ட் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. ஷார்ட் சர்க்யூட் ஆகி அது வந்து மல மல மலன்னு தீ பிடிச்சி அப்படியே ஃபுல்லாக கரும் புகையாக வந்துருச்சு. இதில் என்னன்னா உங்களுக்கு யூஸ்வலாக வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆனால் என்ன ஆகும்னா தீ பிடிக்கும், அதுக்குள்ள நம்ம காப்பாற்றிடலாம். இந்த மாதிரி இந்த அளவு ஆகாது, எல்லாரும் வெளில வந்துடலாம், போகிறோம், பில்டிங் வேணால் ஆகும், இந்த அளவு பெருசாக ஆகாது. எதனால் இப்படி ஆச்சுன்னா உங்களுக்கு அங்கே வந்து அந்த வாழ்க்கை தரமற்ற பில்டிங்னால தான். அதாவது எப்படின்னா பில்டிங்கில் வந்து எப்படி எப்படி வைக்கணுமோ அது வைக்காம நிறைய பேர் அந்த ஆறு மாடி கட்டத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் தங்கியிருக்காங்கன்னா பார்த்துங்க எப்படி வந்து எல்லாருக்கும் இடம் இருக்கும் பாருங்க. அதை என்ன பண்ணியிருக்காங்க, கீழேயே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறாங்க. எதில் கார்ட்போர்டு, பிளாஸ்டிக்கு அது மாதிரி வச்சு தனித்தனியாக ரூம் மாதிரி தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணி அதுலலாம் தங்க வச்சுக்கிறாங்க. அப்படி தங்க வைக்கிறப்ப தீ பிடிச்சதுனால அதெல்லாம் ஃப்ளேமபிள் மெட்டீரியல்னால கட கட கடன்னு சீக்கிரம் தீ பிடிச்சிருச்சு. எது எது எரியக்கூடிய பொருளாக இருக்குதோ அதில் வந்து தீ பட்டோடனே மல மல மலன்னு தீ போயிடுச்சு. தீ போய் ஃபுல்லாக போய் ஆரம்பிச்சிச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து தீ அணைச்சிட்டாங்க. ஸோ தீ வந்து ஃபுல்லாக எரிஞ்சிருந்து அணைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு தெரியும். பத்து நிமிஷத்துலேயே அணைச்சிட்டாங்கன்னா அப்போ வந்து தீ கம்மி தான். ஸோ இந்த இந்த பொருள்கள்லாம் எரிஞ்சதுனால தான் அவ்வளோ வந்து உங்களுக்கு புகை வந்து போயிருக்குது. இதனால தான் நிறைய வந்து பேர் செத்து போயிருக்கிறாங்க, புரியுதுங்களா? இதில் வந்து செக்யூரிட்டி சர்வீசஸ் வந்து ஏஜென்சி வந்து அறுபத்தேழு பேரை உடனே வந்துட்டாங்க. அறுபத்தேழு பேர் வந்து காப்பாற்றிட்டாங்க.
பாக்கி வந்து ஐம்பது பேர் வந்து இறந்துட்டாங்க. ஐம்பது பேர் வந்து ஒரு ஐம்பத்தாறு பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு, ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. இந்த ஐம்பது பேரும் எப்படி இறந்தாங்கன்னா, முக்காவாசி அந்த கரும் புகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்மோக்கை இன்ஹேல் பண்ணதுனால தான் இறந்து போயிட்டாங்க. அதாவது காலை இதே பகலாக இருந்தது இருந்தால் கூட உங்களுக்கு வேற மாதிரி தப்பிச்சிருக்கலாம், போயிருக்கலாம். காலங்காத்தால ஒரு நாலு மணி, ஒரு மூன்றரை நாலுன்னா எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. என்ன அப்போ வந்து இது மாதிரி திடீர்னு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனால் பாதி பேர் தூக்கத்திலேயே வந்து அந்த இதுலேயே வந்து இறந்து போயிருப்பாங்க. சில பேர் எழுந்தோடனே என்ன எதுன்னு ஒன்று புரியாமல் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் போயிருப்பாங்க. அப்படிதான் நடந்தது. அதில் ஒரு வந்த தப்பிச்சு ஒரு சொல்றதை வச்சு நான் சொல்கிறேன். எப்படின்னா, அவர் வந்து அன்னைக்கு ஒரு பன்னெண்டரை மணி போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்துருக்கிறார், ரூமுக்கு வந்துருக்கிறார். வந்து ஒரு மணிக்கு படுத்துருக்கிறார். படுத்துட்டு ஒரு மூன்றரை மணி போல் ஒரே சத்தம் கேட்டுருக்கு. சத்தம் கேட்டு ஒரு நெருப்பு நெருப்புன்னு சத்தம் கேட்டோன்னே அவர் என்னன்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணோடனே ஃபுல்லாக புகையாக இருந்தது. ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்துருக்கிறார். ஒரே ஃபுல்லாக புகையாக இருந்தோன்னு டக்குன்னு கதவை மூடிட்டு இவர் சேஃப்டியாக அழகாக பண்ணிட்டு அங்கே போய் புகையாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் கூட ஃப்ரெண்ட்ஸு மொத்தம் மூணு பேர் தங்கியிருக்கிறாங்க. மூணு பேரும் பால்கனி வழியாக வந்து அங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்களாம் மெதுவாக இறங்கி கொஞ்சம் குதிச்சிருக்கிற காலில் கொஞ்சம் நேச்சா ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, தப்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மாடிக்கு போய் தப்பிக்க போகிறப்ப மாடியில் வந்து ஃபுல்லாக டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டெரஸ் டெரஸ் உங்களுக்கு பாருங்கள், டெரஸில் வந்து புகை வந்தால் கூட ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். ஸோ இந்த அளவு பாதிப்பு வராது, உங்களுக்கு தப்பிச்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணாங்க, ஈர துணியை நினச்சி முகத்தில் கட்டிக்கிட்டு தப்பிச்சுட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. ஸோ மாடிக்கு போயிருந்தால் எப்படியா தப்பிச்சிருக்கலாம், உங்களுக்கு அந்த தண்ணி கிண்ணி வச்சு எப்படியோ இந்த அளவு இருக்காதுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி என்ன பண்ணிருக்கேன், மாடிக்கு போயிட்டு அது இல்லை மூடி இருக்கணும்னு அப்புறமா கீழே போகிறதுக்குள்ள மலை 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 கீழே இருந்து யாராவது வரைக்கும் தீ போகிறப்ப அந்த கா அந்த இதில் வந்து எப்படி நம்மளுக்கு வந்து பக்கத்தில் நிற்கிறவங்க கூட தெரியாது. அது மாதிரி இறங்கி வரப்ப அதுலேயே வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணால் கீழே போயிட்டு போகலான்னு சொல்லி மாடிக்கு போயிட்டு திருப்பி கீழே போகலான்னு போகிறப்ப அந்த புகை வர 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 அதுலேயே நிறைய பேர் மயக்கம் போட்டு செத்து போயிடுறாங்க. இது மாதிரி இன்ஹேல் பண்ணி செத்து போயிடுறாங்க. சில பேர் வந்து எத்தனாவது மாடி என்ன தெரியாது தப்பிச்சா போதுன்னு க கண்ணு மண்ணு தெரியாமல் குதிச்சு அதில் சில பேர் செத்து போயிடுறாங்க. சில கை காலெல்லாம் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இது மாதிரி தான் ரொம்ப கொடூரமாக இருக்குது கேட்கறதுக்கே. ஏன்னா உங்களுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட்டே எங்கேயாவது ஆகும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஓகே. ஆனால் இத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க, ஒரு தரமற்ற பில்டிங் அப்படின்னு அதனால தான் ஒருத்தவங்க போயிருக்காங்கப்ப ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. அது இது வந்து என்ன சொல்கிறேனே தெரியல, அவ்வளோ கொடூரமான நடந்திருக்குது. இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஐம்பது பேர் வந்து செத்து போயிருக்காங்க. நாற்பத்தி ஆறு பேர் இந்தியன்ஸுங்க. எப்படின்னா உங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் எப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து எப்படி ஆளுங்கெல்லாம் வேலைக்கு வைக்கிறாங்கன்னா எல்லாம் மைக்ரேட் லேபரர்ஸ் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்கே வந்து இப்போ வே சம்பளமும் கம்மி, நல்லா உழைப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து அவங்க எல்லாருமே வந்து அது மாதிரி மற்றவங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. அந்த ஊரில் மாதிரி வேலைக்கு ஆள் இல்லை கிடைக்காதனால நம்மளுக்கு சம்பளமும் கம்மினால இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்து ஆளுங்களை வந்து இது மாதிரி மைக்ரேண்ட் லேபரர்ஸை வந்து வைக்கிறாங்க. புலம் அது மாதிரி அதாவது மைக்ரேண்ட் லேபரர்ஸை வந்து வேலைக்கு வச்சுக்கிறாங்க. வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆனால் தங்குறதுக்கு எல்லாமே சாப்பாடு தங்குறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் அது சரியாக பண்ணி கொடுக்குறாங்களா? கிடையாது. இது மாதிரி ஏதோ ஒன்று போட்டு தங்குறதுக்கு வந்து ஒரு ஆட்டு மந்த மாதிரி பிடிச்சி அடிச்சு விட்றாங்க. அது என்னென்ன சேஃப்டி மெஷர் மெஷர்ஸ் இருக்கோ என்னவோ எதையுமே பக்கத்து கிடையாது. ஒரு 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 நூறு பேர் தங்கலாம்னா அதில் இரநூறு பேர் போட்டு ஆட அது எப்படி எப்படி வந்து சிக்கனப்படுத்தி செலவை கட் பண்ணி நம்ம வந்து நம்ம லாபம் சம்பாரிச்சுக்கலாம் அவங்கள வச்சு. ஆனால் அவங்களுக்கு எப்படி எப்படி சிக்கனமாக வச்சு பண்ணால் அவங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து நல்லா தெரியுது, அவங்க வந்து கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்க வேலைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ஊரில் வந்து சம்பளம் கிடைக்கும், குடும்பத்தை காப்பாற்ற சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. வந்திருக்கப்ப அவங்களுக்கு இதை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு இவங்களும் தெரிஞ்சு, ஸோ நமக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக பண்ணி கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சுட்டு அதை வந்து ஒரு அலட்சியப்படுத்திட்டு அவங்க வேலைக்கு வச்சிடறாங்க. இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து நடந்ததுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட்டு எல்லாமே பார்த்து ஆக்ஷன் எடுத்து சரி பண்ணுறாங்க. ஆனால் இதுவும் வந்து ஃப்யூச்சரில் சரியாக இருக்குமான்னு தெரியல உங்களுக்கு, புரியுதுங்களா? இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரைவேட்டும் சரி கவர்மெண்ட் எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும் நம்மளும் பீகார், அசாம் அங்கேருந்துலாம் கொண்டு வந்து நம்ம வேலைக்கு வைக்கிறோம். நிறைய இப்படி பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஹிந்தி பேசுறவங்க தான் வந்து இங்கே இருப்பாங்க வேலை. ஏன்னா கொஞ்சம் சம்பளம் கம்மியாக அவங்களுக்கு வேலை அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஸோ இங்கே வந்து வேலை வாய்ப்பு தேடி எல்லாம் வரதுனால இங்கே அவங்களுக்கு சம்பளமும் கம்மியாக கொடுக்கணும், நல்லா வேலை செய்வாங்க, நாங்கள் வச்சுக்கிறோம். அதே மாதிரி தான் அவங்களும் வந்து கல்ஃப் கண்ட்ரீஸில் இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து வேலைக்கு வச்சு சம்பளம் கம்மியாக சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க படுற கஷ்டமெல்லாம் அவங்களாம் போயிட்டு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தாலும் அவங்க இவ்வளோ கஷ்டத்தோடு வந்து குடும்ப கஷ்டம் தீரணுமேட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் அவங்க வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது மாதிரி அன்றைக்கி நடந்தது வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேரில் ஒரு பதினேழு பேர் வந்து வேலைக்கு நெக்ஸ்ட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. பாக்கி இருக்கிறவங்கள வந்து எல்லாரும் வந்து இப்படி மாட்டிக்கிட்டு அதில் அறுபத்தேழு பேர் வந்து காப்பாற்றிடுறாங்க. பாக்கி ஐம்பது பேர் வந்து இறந்துடுறாங்க. அதில் நாற்பத்தி ஆறு பேர் வந்து இந்தியன்ஸு. அந்த இந்தியன்ஸில் மெயினாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு தெரியும், இது மாதிரி வெளிநாடுக்கு வந்து வேலைக்கெலாம் போகிறவங்க முக்கால்வாசி மலையாளிஸ் போவாங்க, தமிழியன்ஸ் போவாங்க, அவங்க தான் ஜாஸ்தி இருப்பாங்க. மற்றவங்களாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதில் இருபத்தி நாலு பேர் வந்து கேரளா மலையாளிஸு, ஏழு பேர் வந்து தமிழியன்ஸ், பாக்கி வந்து பிலிப்பைன்ஸு, அப்புறம் தாய்லாந்து, பாகிஸ்தானிஸு, இவங்க வந்து எஜிப்து, இதெல்லாம் இந்த ஊரில் தான் வந்திருக்கிறாங்க. இது வந்ததில் நாற்பத்தாறு பேர் நம்ம இந்தியன்ஸ் தான் இறந்து போயிருக்கிறாங்க. பாக்கி வந்து ஒரு ஐம்பத்தாறு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே நம்ம ஊரில் மினிஸ்டர்ஸ் போய் பார்க்குறாங்க. அந்த ஊர் கவர்மெண்ட்டு அஃபிஷியல்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் போய் பார்த்து எப்படி சொல்லி நல்ல ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு குறையும் கிடையாது. ஆனால் இது மாதிரி நடந்துட்டு இருக்கிறது என்ன பண்ணுறதுன்னா, உங்களுக்கு வந்து இதே மாதிரி வந்து ரெண்டாவது ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒன்றது செகண்ட். அந்த ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நடந்தது என்னென்னா, உங்களுக்கு ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு மேரேஜ் பண்ணி ஒய்ஃபை வந்து விட்டுட்டு டைவர்ஸும் பண்ணிவிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணுறாரு. செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு வந்து கோவம் வந்து என்ன பண்ணுறாங்க, டூ தௌசண்ட் நைனில் செகண்ட் கல்யாணம் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோ அந்த டென்ட்டு போட்டு பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க, ஷாமியான மாதிரி போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஃபயர் எக்ஸிட்லாம் வந்து ஒன்று தான், ஒரு தான், மற்றபடி வச்சு பண்ணிகிட்டு இருப்பேன். அங்கே இந்த அம்மா போய் கோவத்தில் பெட்ரோல் ஊற்றி அந்த டென்ட்டில் வந்து தீ வச்சிருச்சு. வச்சப்பறம் ஃபுல்லாக எரிஞ்சு போய் வெளியில் ஜனங்க வர முடியாமல் உள்ளார மாட்டிக்கிட்டு ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஏழு பேர் செத்து போயிடுறாங்க. பாக்கி தொண்ணூறு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காங்க. இது வந்து பெரிய ஆக்சிடெண்ட்டாக பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆக்சிடென்ட் இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒருத்தர் கோவப்பட்டு கோவத்தினால பண்ணுது. ஆனால் இது வந்து ஒருத்தர் வந்து வாழ்வாதாரத்தை வா வேலை செய்ய வந்தவங்களை சரியாக பார்த்துக்காம பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மிச்சப்படுத்தணும்னு போட்டு அவங்களுக்கு சௌரியம் பண்ணி கொடுக்காம, சௌரியம் கூட வேணாங்க, எப்படி எப்படி பண்ணணுமோ, கவர்மெண்ட் ப்ரோட்டோக்கால் எப்படி இருக்கோ, எப்படி ஒரு பில்டிங் இருக்குமோ அது மாதிரி பண்ணியிருந்தாலே போதும், எல்லாம் உயிர் வாழ்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து செத்துருக்க மாட்டாங்க. ஒரு அதான் சொல்கிறேனே, அந்த செக்யூரிட்டி ரூமுக்கு பக்கத்தில் கிச்சன் இருக்குங்களா. கிச்சன் வந்து வெளியில் இருபது சிலிண்டர் வச்சுருக்காங்களாம். அந்த சிலிண்டர் கூட பார்த்துருப்பீங்க, பெரிய பில்டிங்ல சிலிண்டர்லாம் வெளியில தான் இருக்கும், அந்த பைப் லைன் தான் வரும். ஆனால் இவங்க சிலிண்டராக இருபது சிலிண்டர் அங்கே வச்சிருக்கிறாங்க. ஸோ அது வேற பட்டு போட அந்த போய் அந்த சிலிண்டரும் பார்த்து வெடிச்சு கூட ஆயிருக்கலாம் அவங்களுக்கு, புரியுதுங்களா? இது மாதிரி எதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தீ அணைச்சாங்கன்னா அந்த கரும்போக காரணம் இவங்க வச்ச அந்த பார்ட்டிஷன் பண்ண ஐட்டம்ஸ்னால தான் உங்களுக்கு இப்போ நல்லாவே தெரியுது உங்களுக்கு. அது ஒன்று. இது நடந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இது வந்து இவங்க வந்து இதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இறந்து போன உடல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கேருந்து ஒன்றாவே கொண்டு வந்து கவர்மெண்ட் ஏர்ஃபோர்ஸ் ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்களா, அது போயிட்டு அங்கேருந்து எல்லாரையும் எல்லாரையும் இறந்து போனவங்க எல்லாம் கொண்டு வந்து கொச்சினுக்கு ஒன்றாவே கொண்டு வந்துட்டாங்க. கொச்சின்லேருந்து எப்படின்னா நம்ம அஃபிஷியல்ஸு ரெப்ரசன்டேட்டிவ் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொருத்தர் மினிஸ்டர்ஸோ இல்லை செக்ரட்டரியோ யாரோ அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் ரெப்ரசன்ட் பண்ணி எல்லாம் கொச்சின் போயிடுறாங்க. கொச்சின் போய் அங்கேருந்து எந்தெந்த ஊருக்கு போகணுமோ தனித்தனி ஆம்புலன்ஸ் மூலிமா அவங்க வந்து பாடியெல்லாம் வந்து அந்தந்த ஊருக்கு அது மரியாதையோட அமுச்சு வச்சுக்கிறாங்க. அது பண்ணிருக்கிறாங்க. உடனே உடனே வந்துருச்சு. ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரோட முகம் வந்து கண்டுபிடிக்க முடியல, யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதை மட்டும் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இதுதான் வந்து என்ன அவங்க வந்து ஒரு தனி ஆம்புலன்ஸ் மூலியமாக பத்திரமா அவங்க பாடி வேணும்னு சொல்லி சில பசங்கள்லாம் கேட்டுட்டு இருந்தான், எங்கள் அப்பாவோட பாடியாச்சும் காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. அதை மட்டும் கரெக்டாக கொண்டு போய் ஊருக்கு அமுச்சு வச்சுட்டாங்க. அது ஒன்று தாங்க நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது. இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த ஏற்கனவே வந்து அஃபிஷியல்ஸ் வந்து ஒரு ஹை போலீஸில் வந்து ஒரு ஹை அஃபிஷியல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிவிக்கு அந்த ஊர் டிவியில் வந்து சொல்லியிருக்கிறாரு என்னென்னா, violations of building standard leads to disaster. அது தரமற்ற அந்த பில்டிங்னால தான் இவ்வளோ பேரழிவு ஏற்பட்டிருக்குன்னு அவரே சொல்லியிருக்கிறார். ஸோ அப்போ தரமற்ற பில்டிங்னா பில்டிங் ஒழுங்காக தான் இருக்குது, அதில் வைக்கிற இவங்க வைக்க வைக்கப்பட்ட முறை தான் சரி கிடையாது. இவங்க தேவை என்னென்ன பண்ணுமோ அது பண்ணாமல் அவ்வளோ தூரம் பண்ணனால தான் இது அவரே சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி அது மாதிரி வந்து அந்த பில்டிங் ஓனரு, அப்புறம் வந்து கம்பெனி ஓனரு, அந்த செக்யூரிட்டி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் யார் யார் காரணமோ எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போ. அது வந்து இப்போ எப்படின்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நடந்தோன்னா ரொம்ப எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம ஊர்லேயும் அப்படி தான் நடக்கும். போய் எல்லாத்தையும் அப்பப்போ உடனே அது பண்ணுறோம் இது பண்ணுறோம் எல்லாம் பார்ப்போம். ப்ராப்ளம் வந்ததுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அதை கண்டினியூ பண்ணுறாங்க, செக் பண்ணுறாங்கன்னு போக போக தான் தெரியும் உங்களுக்கு. அது ரெகுலராக கரெக்டாக பண்ணணும். ஏன்னா ஒருத்தர் சொல்கிறாரு, அங்கே இருக்கிறவரே சொல்கிறாரு, இங்கே குவைத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி, உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அங்கே. நம்ம ஊர் மாதிரி கிடையாது, லீனியன்ட்டாக கிடையாது. அப்படிப்பட்ட ஊரில் இது மாதிரி ஒருத்தர் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, அந்த வந்து முன்னாடி வார்ன் பண்ணியிருக்காங்க அந்த கம் பில்டிங் ஓனருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, என்பிடிசின்னு சொல்லியிருக்காங்க. ஓனருக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பில்டிங் வந்து ரொம்ப ஓவர்லோடாக இருக்குது, தரம் மட்டும் சரியாக இல்லை வாழறதுக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நிறைய அவங்க வந்து இது பண்ணி வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து ஒரு நெக்லிஜென்ஸ் இவரால், இவர் வந்து அது கவலைப்படாமல் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கண்டுக்காமல் விட்டனால தான் இவ்வளோ தான் வந்திருக்கு. ஸோ இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒன்றுங்க. அடுத்தது வந்து ஆக்சுவலாக இங்கே போய் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரு டுவெண்ட்டி டூலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பேர் வந்து இறந்து போயிருக்காங்க வேலை பார்த்தவங்க. அது என்ன காரணத்தினாலும் தெரியல, ஆனால் இறந்து போயிட்டாங்க. உடம்பு சரியில்லையோ இது மாதிரி நடந்தோ என்னவோ தெரியல, இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நிறைய நம்ம இந்தியன் எம்பசி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆயிருக்குன்னா, என்ன ரைஸாக இருக்குன்னு வச்சுங்களேன், அது பேமெண்ட் டிலே, சம்பளம் சரியாக வரலன்ட்டு, அப்புறம் ஹேரஸ்மெண்ட் ஒன்று, அப்புறம் சப்ஸ்டாண்டர்ட் அகாமடேஷன், தரமற்ற தங்குற விடுதி, அவங்க இடக்கிற இடம் தரமற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நோ சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணல போல சொல்லி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே இதை வந்து பார்த்துட்டு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு தெரியல. அதை பார்த்துட்டு மேபி அதை பார்த்துட்டு தான் வந்து ஓனர்ஸ்க்கெலாம் வார்ன் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. வார்ன் பண்ணிவிட்டு அவங்க சரியாக அதை ஃபாலோ பண்ணலங்கிறப்ப திருப்பி பார்த்துருக்கலாம், அது பார்க்கல. இப்போ உயிர் போனது தான் மிச்சம். அது ஒன்று. இன்னும் என்ன, இப்போ போய் எல்லாம் பார்த்து எல்லாம் போய் அங்கங்கே செக் பண்ணுறாங்க, பில்டிங்லாம் செக் பண்ணுறப்ப நிறைய விஷயம் தெரியுது. என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேஸ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸ்மெண்ட்டை கூட என்ன பண்ணுறாங்கன்னா, அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் இருக்குல்ல, அந்த அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கை வந்து வேர் ஹவுசஸாக மாற்றி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா பணத்துக்காக, பணம் கிடைக்கும் தான் மாற்றி வச்சுருக்காங்க ஒன்று. அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஸ்பேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பேஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹவுசிங் யூனிட்ஸு ஷாப்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணுங்க, ஏன்னா பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து எந்த வந்து பர்மிஷனும் வாங்கலை, எந்த அப்ரூவல் எதுவுமே வாங்காமல் இது மாதிரி விட்டுருக்காங்க. இப்போ போய் கவர்மெண்ட்ல போய் ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க, கார்பரேஷன் அவங்களாம் போய் பண்ணுறப்ப தான் இந்த விஷயமே தெரிய வருது. சரி, வந்து ஒவ்வொன்றா தோண்ட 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 வர மாதிரி பூதம் கிளம்புற மாதிரி எல்லாமே இப்போ தான் தெரியுது. ஸோ இப்போ தான் வந்து அவங்க ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க ஒன்று. அடுத்தது இது வந்து இதுதாங்க நடந்தது. இப்போ வந்து இந்த அன்னைக்கு வந்து ஒரு பதினேழு பேர் வந்து வெளியில் போயிட்டாங்க. அவங்க போகலைன்னா அவ்வளோ சேர்ந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் ஒன்று. இது வந்து இந்த ஓனரை பற்றி பார்ப்போம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேஏ கேஜி ஆப்ரஹாம் அப்படிங்கிறவர் கேரளாவை சேர்ந்த மலையாளி. அவர் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து குவைத்துக்கு போயிருக்கார். ஒரு டிப்ளமா இன்ஜினியரிங் படிச்சுட்டு போயிருக்கிறார். போய் அங்கே ஒரு இடத்துல வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு கன்ஸ்ட்ர பில்டர் பில்டர்கிட்டயே என்னமோ வந்து ஒரு ஏழு வருஷம் வேலை பார்த்துருக்காரு கம்மி சம்பளத்துக்கு. வேலை பார்த்துட்டு ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக வளர்ந்து வளர்ந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினையாயிரம் பேர் வந்து அவர்கிட்ட வேலை செய்கிறாங்க. அவ்வளோ நிறைய வந்து சொத்து வந்து இவருடைய இது வந்து நிறைய ரன் ஆகுது. என்னென்ன ரன் ஆகுதுன்னா, இவர் வந்து சூப்பர் மார்க்கெட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கிறாரு, ஹோட்டல் வச்சுக்கிறாரு, லாஜிஸ்டிக்ஸு, ரீட்டைல் சர்வீசஸ் இதெல்லாம் பண்ணுறாரு. இவர் எப்படின்னா லார்ஜஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் யூனிட் வந்து கல்ஃப் கண்ட்ரியில் இவரு தான். அந்த என்பிடிசின்னு சொல்லி அந்த கன் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் ரொம்ப லார்ஜஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியாக அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயே இவருது. அப்புறம் இந்த இது வந்து அது மாதிரி இவர்கிட்ட நிறைய வச்சிருக்காரு, சூப்பர் மார்க்கெட்டு அதெல்லாம் நிறைய வச்சிருக்காரு பார்த்தீங்களா, ஐட்டம்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் வச்சு தான் இங்கே தங்க வச்சுக்க, அதுக்கு லீஸ் எடுத்துருக்காரு பில்டிங். லீஸு கொடுத்துருவாங்க. அந்த லீஸு கொடுத்ததை இவங்க தான் வந்து எல்லாம் அப்படி பார்ட்டிஷன் பண்ணி தங்குறது போல் பண்ணிருக்காங்க. ஸோ இவர் தப்பு தான். அது மாதிரி தங்க வச்சுக்கிறாங்க. அது இவர்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தான் வந்து அந்த பில்டிங்கில் வந்து தங்க வச்சுக்கிறார். ஸோ இவர் தான் வந்து அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு ஏற்க முடியும். அது மாதிரி கிட்ட நாலாயிரம் கோடி சம்பாதிச்சுக்கிறாருங்க. இது என்னங்க சரி பண்ணி கொடுத்து ஒரு ரெண்டு பில்டிங் தான் எடுத்து வாடகை கொடுத்தா என்ன? இப்போ பாருங்க, இறந்து போன அப்புறம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எட்டு லட்சம் கொடுக்குறாராம். கொடுத்துட்டு என்னென்ன வேணுமோ அவ்வளவும் நான் பண்ணித்தரேன், குடும்பத்தில் எல்லாருக்கும் வேலை வேலை கொடுக்குறேன், எது வேணாலும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இந்த விஷயத்தை அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே. அன்னைக்கே பண்ணியிருந்தோம்னா இது மாதிரி சாவே நிகழ்ந்திருக்காது, இது மாதிரி ஒரு ஒரு சம்பவமே நடந்திருக்காது. இப்போ இறந்து போனதுக்கு நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னால் போன உயிர் திரும்பி வராது கண்டிப்பாக. ஏன் அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே? அது ஏன் அப்புறம் அதான் எல்லாமே அலட்சியம் தாங்க. என்ன ஆகிட போகுது, பரவாயில்ல பரவாயில்ல ஒன்றும் ஆகாது. அலட்சியத்தினால தான் இவ்வளோ இன்னைக்கு உயிர் போய் நிற்கிது. அவர் பண்ண அலட்சியத்தால் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து உங்கள் க்ரௌன் பிளாசான்னு சொல்லிட்டு கேரளாவில் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சுக்கிறாரு. அப்புறம் ஆடு ஜீவிதம் படத்துக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அவர் பெரிய அங்கே கூட வந்து ஃப்ளட்டெல்லாம் வந்தப்போ நிறைய ஹெல்ப் பண்ணார்லாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எப்படி வந்து இப்படி வந்து இவ்வளோ அலட்சியப்படுத்தினாருன்னு புரியல நம்மளுக்கு. அது ஒன்று. அப்புறம் லூலு குரூப் தெரியும் உங்களுக்கு. அவங்க வந்து எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும் இறந்து போனவங்களுக்குலாம். அதே மாதிரி வந்து கேரளா கவர்மெண்ட்டு, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரெண்டு ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. கேரளா கவர்மெண்ட்டும் பணம் ஏதோ கொடுக்குறாங்க. சரி ஓகே, அவங்க இறந்து போன குடும்பத்துக்கு ஒரு பணம் வேணும், தேவை தான், அதுவும் தேவைப்படுது. ஏன்னா அவங்க அப்பாலாம் இழந்துட்டு எத்தனை பேர் பையனை இழந்துட்டு இருப்பாங்க, அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், தேவை தான். இருந்தாலும் ஒரு ஒரு பில்டிங் ஓனர் பண்ண அலட்சியத்தினால, காசுக்கு ஆசைப்பட்டாலும் எனக்கு அத்தனை உயிர் போயிருக்குது. இதுக்கு யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? என்னதான் தண்டிச்சாலும் போன உயிர் வராது. இதெல்லாம் வந்து ஃபர்தராக அவன் நடக்காமல் பார்த்துக்கிறது தாங்க நம்ம பண்ணுற முக்கியமான விஷயம். அடுத்தது ஆ இதான் இவ்வளோ தாங்க சொல்லணும். இதில் வந்து இறந்து போன ஏழு பேர் வீட்டுக்கும் வந்து எல்லாரும் பாடியெல்லாம் அமுச்சிட்டாங்க. அவங்க ஒவ்வொரு சொல்கிறத கேட்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க பையன் சின்ன வயசுலேயே வந்து எல்லாம் இறந்து போனவங்க இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு ஐம்பது வயசு வரைக்கும் தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒருத்தர் வந்து பையன் வந்து சம்பாரித்து ஊரில் அவ்வளோ ஏழ்மையிலேருந்து கொண்டு வந்து வீடு வந்து அழகாக வீடு கட்டிட்டு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கிறான். அவங்க அம்மா சொல்லிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கப்பா பொண்ணு பார்க்கலன்னா, இருமா என்கிட்ட கொஞ்சம் செட்டில் ஆகலை, இப்போ தான் ஒரு கடன்லாம் அடைச்சி இப்போ தான் வீடு கட்டியிருக்கோம், கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போனான். ஸோ என் பையன் பையன் க கட்டின வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பையன் வருவான் வருவான் நம்பிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ணிட்டு பதினோராம் தேதியோட விசா முடிஞ்சு போச்சுங்க. பன்னெண்டாம் தேதி ஆக்சிடென்ட் நடந்துருக்கு. பதினோராம் தேதியோட என்ன பண்ணுறாரு அவரு, ஊருக்கு கிளம்ப வேண்டியது. ஆனால் அவர் ஓனர் வந்து ஊருக்கு போயிருக்காரு. வந்தோன்னே அவர்கிட்ட வந்து பணம்லாம் எல்லாம் செட்டில் பண்ணி கணக்கெலாம் முடிச்சுட்டு டிக்கெட் வேறு கிடைக்கல. ஸோ பார்த்துட்டு வரேன்னு பையனுக்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது ஒன்று. ஒரு பொண்ணு வந்து செவ்வாய்க்கிழமை அவங்க ஒய்ஃப் வராங்க, செவ்வாய்க்கிழமை பேசணும், புதன்கிழமை காலைல ஃபோன் பண்ணுறோம் எடுக்கவே இல்லை. என்னன்னு தெரியல, காலையிலேருந்து நாங்கள் மாற்றி மாற்றி பண்ணுறோம், எடுக்கணும், ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அப்புறம் ஏஜென்ட்ட பண்ணி கேட்டால் அவர் வந்து அதான் எனக்கும் தெரியலன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதோ ப்ராப்ளம் ஃபயர் ஆக்சிடென்ட் போல ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஓ அந்த நேரம் எப்படி உங்களுக்கு இருக்கும் பாருங்க. அது ஒன்று. இன்னொருத்தர் பையன் சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து அன்னைக்கு ஆக்சுவலாக நைட் ஷிஃப்ட் தான், போயிருக்க வேண்டியதுதான். போகாமல் ஃப்ரெண்டு கேட்டான்ட்டு அவனுக்கு மாற்றி விட்டுட்டு இவன் இங்கே தங்கிட்டார். ஸோ இதனால் அவர் இறந்துட்டார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வேலை பார்த்துட்டு வந்துட்டார். வந்துட்டு எனக்கு வந்து போதும் வேலை சொல்லி வந்துட்டார். ஆனால் திருப்பி அந்த கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து வேலை செய்யணும்னு சொல்லி கூப்பிட்டு, ஏன்னா அவ்வளோ நம்ம நம்ம உழைப்பு, நம்ம தமிழர்கள் உழைப்பு உங்களுக்கு தெரியும், எல்லாமே அப்படி நல்லா சின்சியராக உழைப்பாங்க. அதனால் அவங்களை கூப்பிட்டதுனால திருப்பி இப்போ தான் போயிருக்கிறார். போயிட்டு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கிறார். போய் அவர் உயிரை விட்டார். இது மாதிரி ஒவ்வொரு கதையும் கேட்குறப்ப அவ்வளோ கன்றாவியாக இருக்குது. இவ்வளோ குடும்பத்தை காப்ப வேறு எந்த நோக்கமும் கிடையாது உங்களுக்குலாம். இங்கே வந்து வருமானம் கம்மி, நம்ம குடும்பத்தை பசங்களை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், வாழ்வாதாரம் இல்லை. அதனால நம்ம வந்து இங்கேருந்து வந்து விவசாயமும் சரியாக இல்லை, உங்களுக்கு தண்ணி ப்ராப்ளம், மழை படுறதுனால அங்கே போனால் உங்களுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து சம்பளம் ஓரளவு கிடைக்குது, நல்ல வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் வேலையும் பார்க்குறாங்க. இத்தனை வருஷம் பார்த்துருக்காங்க. ஆனால் இது மாதிரி வந்து ஒரு ஒரு பணம் ஆசைப்படு ஒரு அவ்வளோ கோடீஸ்வரனாக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சின்ன பணம் அலட்சியத்தினால இப்போ அவ்வளோ உயிரும் போயிருக்குது. அது வந்து என்ன சொல்கிறேன்னே தெரில. ஆனால் ஒன்றுங்க, நம்ம இது மாதிரிலாம் ஃபர்தராக நடக்காமல் இருக்குது நம்மளும் வந்து குரல் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வீடியோவை பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஓகே அப்படி சொல்லி பிடிக்குது அப்படிங்கிற சொல்லி மறந்துட்டு விட்டுறக்கூடாது. நம்ம நானும் வந்து இப்போ நிறைய பேர் போடுறாங்க, எல்லா வீடியோஸ்லாம் பார்க்குறோம். நம்ம சோஷியல் மீடியாங்கிறது எவ்வளோ பவர்னு உங்களுக்கே தெரியும். சோஷியல் மீடியாவில் அவங்கவுங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லை கேள்வி கேட்குறாங்க, குரல் கொடுக்குறது போட்டு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து இப்போ சால்வ் ஆயிருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லாரும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் எல்லாருமே அவங்கவுங்க குரல் எழுப்புறதுனால எல்லாரும் பா பரவுது. இப்போ சிறு துளி பெருவெள்ளம். இப்போ நம்ம பார்க்குறோம்னு வச்சுங்களேன், ஒரு பத்து பேர் போகிறோம், இருபது பேர் போகிறோம்னா இன்னொரு இரநூறு முந்நூறு நான் எப்படி ஆயிரம் அப்படியே போகிறப்ப எல்லாமே பரவும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ட்விட்டரில் இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி போடுறப்ப அதுதாங்க மெயின். மெசேஜில் க கமெண்ட்ஸில் இப்படிலாம் போடுறப்ப எல்லாருக்கும் எப்படியும் ரீச் ஆகிட்டு அது ஒரு எப்படி பெருசாக வந்து போயிடும். இது எல்லாரும் பார்வைக்கும் போகும். இதே மாதிரி போக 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 எல்லாருமே வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணணும், இவ்வளோ தூரம் பரவிடுச்சான்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம குரல் கொடுத்தே ஆகணுங்க. நம்ம எது நடந்தாலும் நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதோ போகிறதோ கிடையாது. இருந்தாலும் ஒரு உட்கார்ந்த இடத்துலேருந்து இப்போ எவ்வளோ ப யங்ஸ்டர்ஸ்லாம் சோஷியல் மீடியாவை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஒரு சின்ன விஷயம் நடந்தாலே போகிறோம். ஸோ நல்ல விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு நல்லது நடந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு தப்பு நடக்குதா சரியில்லை நம்ம கண்டிப்பாக குரல் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அட்லீஸ்ட் அவங்க பார்ப்பாங்க. நம்மளுக்கு என்ன அவங்க பார்த்துப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஒரு வீட்டிலேயே உட்காந்து ஒரு போஸ்ட் தான், ஒரு கமெண்ட் தான், ஒரு மெசேஜ் தான், இவ்வளோ தான். இதை போட்டுட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து அது பலன் இருக்கும். அது கண்டிப்பாக என்னைக்காவது ரீச் ஆகும். ஒரு நூறில் ஆயிரத்து லட்சத்தில் நம்மளது ஒரு சின்ன ஒரு துளியாக இருக்கும் தான் என்னுடைய எதிர்கருத்து. அதனால் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வந்துட்டு இது மாதிரி ஒவ்வொரு வந்து அவேர்னஸ் வீடியோ இது மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக வந்து நானும் போட்டுட்ருக்கிறேன். எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.